அனைவருக்கும் வணக்கம். கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. இதனுடைய நோக்கம் ஏழை குழந்தையாக இருந்தாலும் சரி, பள்ளிகளில் பணம் கட்ட இயலாத வாய்ப்பில்லாத குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்இ பள்ளிகள், ஐசிஐசிஐ பள்ளிகள் என்று ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய், மூணு லட்சம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்ற பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிகளிலும் இருபத்தஞ்சு சதவீதம் வரை ஏழை மாணவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம். இந்த சட்டம் இயற்றப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்னமும் தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் சேர்க்கப்படவில்லை என்றால் இந்த சட்டம் இயற்றப்பட்டதனுடைய நோக்கம் அடியோடு அழிந்து போய்விட்டது என்றுதான் நாங்கள் சொல்கின்றோம். இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இந்த சட்டம் இயற்றப்பட்டு பல மாநிலங்களில் இந்த சட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும். தமிழ்நாடு ஒரு இணையதளத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த இணையதளத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாநில பாடத்திட்ட பள்ளிகள் பட்டியல் இருக்கிறது. ஆனால் சிபிஎஸ்இ பள்ளிகளினுடைய பட்டியல் அதில் இடம்பெறவில்லை. இதற்காக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்திருந்தோம். அந்த வழக்கு என்னன்னா, சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளை தமிழ்நாட்டினுடைய சேர்க்கை இணையதள பட்டியலிலே சேர்க்க வேண்டும். மாணவர்களுடைய சேர்க்கை எண்ணிக்கையை குறைக்கின்ற வகையில் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கின்ற மாணவர்களை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்ற விதியை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த சட்டத்தினுடைய அற்புதமான தன்மை, இந்த சட்டத்தினுடைய மிகப்பெரிய பலன் என்னவென்றால், இந்த சட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டில் எல்லோருக்கும் கல்வி கொடுக்கின்ற பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு, உள்ளாட்சித்துறைக்கு உண்டு, மாணவர்களுடைய பெற்றோருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பட்டியலில் கல்வி உரிமையை பாதுகாக்கின்ற பொறுப்பு, ஏழை மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கின்ற பொறுப்பு தனியார் பள்ளிகளுக்கும் உண்டு என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய சிறப்பான அம்சம். ஆனால் தனியார் பள்ளிகளில் சேர்க்கையை குறைக்கின்ற வகையில் தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது வருத்தமாக இருக்கின்றது. டெல்லியிலே இருக்கின்ற அரசு சிபிஎஸ்இ பள்ளிகளில் இந்த மாணவர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கிலோமீட்டருக்கு வெளியிருந்தாலும் இந்த மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று டெல்லி மாநில அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் எல்லாம் வழக்குக்கு போச்சு. அரசாங்கத்திற்கு எதிராக நாங்க ஒரு கிலோமீட்டருக்கு மேல இருக்க குழந்தைகளை சேர்த்த மாட்டோம்னு சொல்லி தனியார் பள்ளிகள் வழக்குக்கு போச்சு. ஆனால் அந்த வழக்கில் நீதிமன்றம் ஒரு கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற மாணவர்களினுடைய சேர்க்கை முடிந்த பிறகு இடம் மீதி இருந்தால் சேர்க்கையின் போது எல்லையை அதிகப்படுத்தி சேர்த்த வேண்டும் என்று நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்தது. அற்புதமான தீர்ப்பு. இதே தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு வால்பாறையிலே ஒரு மாணவனுக்கு சேர்க்கைக்காக ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் இருக்கின்ற மாணவனுக்கும் சேர்க்கை தர வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது. இந்த ஆண்டு இரண்டு மாணவர்களுக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கின்றது. அப்ப பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒவ்வொரு மாணவன் வழக்குக்கு சென்றால் அந்த மாணவனுக்கு சேர்க்கை தர வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் சொல்கிறது. நாங்க என்ன சொல்றோம்னா, எத்தனை மாணவர்கள் ஒவ்வொரு மாணவனா கோர்ட்டுக்கு போக முடியும்? சாதாரண ஏழை மாணவர்கள் அவர்களால எல்லாருமே கோர்ட்டுக்கு போக முடியுமா? அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவர்கள் இந்த சேர்க்கையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லா மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். எல்லோரும் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. அதனால் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் இருந்தாலும் ஒரு கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஒருவேளை ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கின்ற உள்ளுக்குள் இருக்கின்ற மாணவர்களுடைய சேர்க்கை முடிந்த பிறகு இடங்கள் மீதி இருக்கின்ற பட்சத்திலே எல்லையை அதிகப்படுத்தி அதை மூன்று கிலோமீட்டராக அதிகப்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் தமிழக அரசு வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் உண்மைக்கு புறம்பாக ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு வாபஸ் பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஒரு சட்டத்தினுடைய நல்ல நோக்கத்தை சிதைக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சட்டத்திற்கு எதிராகவே தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் விஷயத்துல அரசாங்கம் கொடுத்திருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, சிபிஎஸ்இ பள்ளிகளில் வந்து ஏப்ரல் மாசமே தொடங்கிடுறாங்க. ஆனா ஸ்டேட் போர்டு வந்து ஜூன் மாசம் தான் தொடங்குறாங்க. ரெண்டு மாசம் வித்தியாசம் இருக்கு. அதனால நாங்க சிபிஎஸ்இ பள்ளிகள்ல இதை அமல்படுத்த முடியல. வெக்கமா இல்ல? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்தா என்ன பிரச்சனை? இது ஒரு நடைமுறை பிரச்சனை. Engineering admission, medical admission, agriculture admission எல்லாம் ஒரே வருஷத்துல தனித்தனியா நடக்குது. ஆஃப்டர் ஆல் இந்த எல்கேஜி அட்மிஷனை ஒழுக்கமா பண்ண முடியாதா? நடைமுறை சாத்தியமில்லாத விஷயத்தை நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய நடவடிக்கைகள் சரியாக இருந்தால் இதை அற்புதமாக டிசைன் பண்ணிட முடியும். இந்த நடைமுறை பிரச்சனைக்காக ஒரு சட்டத்தையே நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கையா இருக்குது. இது மட்டும் சொல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, சிபிஎஸ்சி ஐசிஐசிஐ பள்ளிகள்ல நாங்க ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியல, நாங்க வச்சிருக்கிற கட்டணத்தை நிர்ணயிக்கின்ற கமிட்டி சொல்லுகின்ற வகையில் அவர்கள் கட்டணத்தை நிர்ணயிக்காத காரணத்தால் அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நாங்க வந்து ஆர்டிஐ அமல்படுத்த முடியலன்னு சொல்றாங்க. இது முற்றிலுமாக சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. இந்த சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, அந்த பள்ளிக்கூடம் ஒரு மாணவர்கிட்ட வசூலிக்கக்கூடிய தொகை, அரசு ஒரு வருடத்திற்கு அரசு பள்ளியிலே ஒரு மாணவனை சேர்த்தால் அந்த மாணவனை படிக்க வைப்பதற்கு செலவாகின்ற தொகை, இந்த தொகையில் எது குறைவான தொகையோ அந்த தொகையை அரசு அந்த மாணவர்களுக்கு கொடுத்தால் போதுமானது. இதுதான் பிரச்சனையே. நான் கேட்கிறேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஒரு பள்ளியில் ஒரு மாணவனுக்கு படிக்க வைக்கின்ற செலவை மட்டுமே நீங்கள் கொடுத்தால் போதுமானது என்று சட்டம் சொல்கின்றது. சிபிஎஸ்இ பள்ளியில ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கினாலும் அதை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஃபீஸ் எவ்வளவு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த பள்ளிக்கூடம் தர வேண்டும் என்று கட்டாய கல்வி உரிமை சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்க இன்ஃபர்மேஷன் கேட்கறீங்களா? இந்த ஸ்கூல்ல எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டா அவங்க சொல்லணும், அந்த ஸ்கூல் சொல்லணும், சட்டத்தில் இருக்கு. நீங்க அந்த ஸ்கூல்காரங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு நீங்க பிக்ஸ் பண்ண முடியும். இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி நொண்டி சாக்குகளை சொல்லி சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் இயற்றப்பட்ட சட்டம் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு பொருந்தாது என்றால் சிபிஎஸ்இ பள்ளிகள் இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா? சட்டம் பொருந்தாத அந்த பள்ளியை யார் கட்டுப்படுத்துவது? சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு கட்டணம் நிர்ணயிக்க முடியவில்லை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை சிபிஎஸ்இ பள்ளிகளுக்குள் கொண்டு செல்ல முடியவில்லை என்றால் இந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் இந்திய அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு நடத்துகிற நடக்கிறதா இல்லையா? இதை யார் கட்டுப்படுத்துவது? அந்த சட்டத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் உண்டு. சிபிஎஸ்இ பள்ளிகள், ஐசிஐசிஐ பள்ளிகள், ஸ்டேட் போர்டு பள்ளிகள், எந்த பாடத்திட்ட பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிக்கூடங்களில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றுகின்ற அதிகாரம் மாநில அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், நீங்க என்ன